நாம் பாத்திமா அன்னைக்கு தோத்திரம் செய்து தொடங்குவோம் இக்கவிதையை. நாம் நம் பாத்திமா அன்னைக்கு தோஸ்திரம் செய்து தொடங்குவோம் இக்கவிதையை. நாமும் நம் தாய்மொழி தமிழால் நாம் வாய் வழியாக போற்றி புகழ்வோம் பாத்திமா அன்னையின் பெருமையை. நாம் நம் பாத்திமா அன்னைக்கு ஸ்தோத்திரம் செய்து தொடங்குவோம் இக்கவிதையை. நாமும் நம் தாய்மொழி தமிழால் தம் வாய் வழியாக போற்றி புகழ்வோம் பாத்திமா அன்னையின் பெருமையை. நம் அன்னைமரி அவர்கள் 1917ஆம் வருடம் போர்த்துக்கல் நாட்டு பாத்திமாவில் காட்சி தந்தார். நம் அன்னை அவர்கள் 1917ஆம் வருடம் போர்த்துக்கல் நாட்டு பாத்திமாவில் நகரில் காட்சி தந்தார். அன்னை தந்தை காட்சியை லூசியா, செசிந்தா, பிரான்சிஸ்கோ ஆகிய மூவரும் கண்ணார கண்டார். வெண்ணாடை தரித்த அந்த வேத நாயகனின் அன்னை அச்சிறுவரிடம் கூறியதோ மிக மிக அவசியமான மூன்று ரகசியம். வெண்ணாடை தரித்த அந்த வேத நாயகனின் அன்னை அச்சிறுவரிடம் கூறியதோ மிக மிக அவசியமான மூன்று ரகசியம். அன்னை மரி கூறியதைப் போல ரஷ்யா மனம் மாறி இறைமகனை போற்றி புகழ்வதுதான் இதில் மிகப்பெரிய அதிசயம். அன்னை மரி கூறியதைப் போல ரஷ்யா மனம் மாறி இறைமகனை போற்றி புகழ்வதுதான் இதில் மிகப்பெரிய அதிசயம். போர்த்துக்கல் நாடும் புனித இடமாக போற்றுகிறது பாத்திமா மண்ணை. போர்த்துக்கல் நாடும் புனித இடமாக போற்றுகிறது பாத்திமா மண்ணை. போர்த்துக்கல் நாட்டை உலகம் போற்று வண்ணம் மாற்றிவிட்டார் பாத்திமா அன்னை. போர்த்துக்கல் நாடும் புனித இடமாக போற்றுகிறது பாத்திமா மண்ணை. போர்த்துக்கல் நாட்டை உலகம் போற்று வண்ணம் மாற்றிவிட்டார் பாத்திமா அன்னை. பாத்திமாவில் அன்னை மரியை காட்சியாய் கண்டவர்களில் செசிந்தாவும் பிரான்சிஸ்கோவும் இளவயதிலே இறந்தார். பாத்திமாவில் அன்னை மரியை காட்சியாய் கண்டவர்களில் செசிந்தாவும் பிரான்சிஸ்கோவும் இளம் வயதிலே இறந்தார். அதில் லூசியா ஒருவர்தான் திருத்தந்தை ஜான்பாலிடம் ஆசி பெற்றபின் மறைந்தார். அருள் சகோதரி லூசியா அன்னை மரியிடம் ஆசி பெற்ற ஒரு புனிதை. அருள் சகோதரி லூசியா அன்னை மரியிடம் ஆசி பெற்ற ஒரு புனிதை. பாத்திமா அன்னையின் காட்சியோடு இணைந்துள்ளது இப்புனிதையின் சரிதை. அருள் சகோதரி லூசியா அன்னை மரியின் ஆசி பெற்ற ஒரு புனிதை. பாத்திமா அன்னையின் காட்சியோடு இணைந்துள்ளது இப்புனிதையின் சரிதை.
உலகிற்கு புதுமை வள்ளல் அந்தோணியாரை பெற்று தந்ததும் போர்த்துக்கல் நாடுதான். உலகிற்கு புதுமை வள்ளல் அந்தோணியாரை பெற்று தந்ததும் போர்த்துக்கல் நாடுதான். இன்னும் சொல்லப்போனால் போர்த்துக்கல் நாடே பல புனிதர்களின் வீடுதான். உலகிற்கு புதுமை வள்ளல் அந்தோணியாரை பெற்று தந்ததும் போர்த்துக்கல் நாடுதான். இன்னும் சொல்லப்போனால் போர்த்துக்கல் நாடே பல புனிதர்களின் வீடுதான். பாத்திமாவில் தினமும் பல புதுமைகள் நடந்த வண்ணமே உள்ளது. பாத்திமாவில் தினமும் பல புதுமைகள் நடந்த வண்ணமே உள்ளது. நாம் இறக்கும் முன்னே பாத்திமா அன்னையை தரிசித்து வருவது நம் குடும்பத்திற்கும் நல்லது. பாத்திமாவில் தினமும் பல புதுமைகள் நடந்த வண்ணமே உள்ளது. நாம் இறக்கும் முன்னே பாத்திமா அன்னையை தரிசித்து வருவது நம் குடும்பத்திற்கும் நல்லது.